பெங்களூரு வர்சஸ் ராஜஸ்தான் மேட்ச்ல ராஜஸ்தான் டீம் 4 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி குவாலிஃபயர் 2 போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான பெங்களூரு டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. ராஜஸ்தானோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாத பெங்களூரு டீம் தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்தாங்க. அதிகபட்சமா கிங் கோலி 33 ரன்னோ, பட்டிதர் 34 ரன்னோ, மஹிபால் உம்ரோ 32 ரன்னோ அடிச்சாங்க. 20 ஓவர் முடிவுல 8 விக்கெட்டுகளை இழந்து 172 ரன் எடுத்திருந்தாங்க RCB team. 173 ரன்னை டார்கெட்டா வச்சு கலரான ராஜஸ்தான் டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. அதிகபட்சமா ஜெய்ஸ்வால் 45 ரன்னோ, ரியான் பராக் 36 ரன்னோ அடிச்சாங்க. அதிரடியா ஆடின ரோவ்மன் பவல் 19வது ஓவர்ல 2 4 ஒரு 6 அடிச்சு மேட்சையே வின் பண்ணிட்டாரு. 19வது ஓவர்ல 6 விக்கெட்டுகளை இழந்து 174 ரன் அடிச்சு குவாலிஃபயர் 2 மேட்சுக்கு முன்னேறிட்டாங்க ராஜஸ்தான் டீம். 2024 IPL தொடர்ல இருந்தே வெளியேறிட்டாங்க RCB team. RCB team bowling and fielding சிறப்பா பண்ணலங்க. பிடிக்க வேண்டிய நிறைய கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. பிடிக்க வேண்டிய பாலெல்லாம் மிஸ் பண்ணி பவுண்டரி லைனுக்கு போயிடுச்சு. ராஜஸ்தான் டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக்கை போட்டு விட்டுருங்க.